Good morning, praise Lord. Welcome to this video. என்னுடைய குரு அல்லது மென்டார் அண்ட் பாஸ்டர் அவங்க சொல்லி கொடுத்த முக்கியமான பாடங்கள் நான் பயிற்சிக்கிறது நிமித்தமாக நான் இவ்வளோ தூரம் வாழ்க்கையில் சக்ஸஸாக நான் இருக்க முடியுது. ஸோ அதை நான் இதில் வந்து நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். அதில் முதல் பாடம் என்னென்னா வந்து கிறிஸ்து அவருடைய போதனைகள் அப்படின்னா அவருடைய ரட்சிப்பு இலவசம் அப்படின்னா வந்து மனுஷன் வந்து வேண்டான்னு தான் சொல்வானாம். அதாவது அதை ஏற்றுக்கொள்கிறதுக்கு அவனுடைய மாம்சீக தடைகள், பிசாசு, உலகம், ஐஸ்வர்யத்தின் மயக்கம் இதெல்லாம் வந்து தடைகளாக இருக்குது. அதெல்லாம் அவர் கிட்ட கிடைக்காது அப்படின்னு அவன் நினைக்கிறான். அதனால் அப்படியெல்லாம் அவங்க வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்வாங்க. மூணாவது வந்து என் மேலே இருக்கக்கூடிய பயத்தினாலேயோ மரியாதையினாலேயோ நானே தப்பாக ஏதாவது ஒன்று சொன்னால் கூட, பாஸ்டர் நீங்கள் ஏன் இதெல்லாம் தப்பாக எனக்கு சொல்லித்தரீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய தைரியம் உனக்கு வேணும் அப்படின்னு அவர். ஸோ இந்த பாடங்கள்லாம் அவர்கிட்ட நான் முக்கியமாக நான் கற்றுக்கொண்டதுனால அதை தொடர்ந்து நான் பயிற்சித்து வரேன். ஏன்னாக்கா வந்து என்னுடைய வீட்டில், அதாவது நம்ம பொதுவாக நம்ம வீட்டில் பெற்றோர் அல்லது கணவர் பொறுப்பில் இருக்கவங்க வந்து கர்த்தருடைய பிள்ளையா அல்லது கர்த்தருடைய ஞானத்தில் அவங்க செயல்படலை அப்படின்னா we will be in soup அப்படின்னு சொல்லலாம். அல்லது நமக்கு தவறான பாதையில் நம்ம போக முடியும். பொதுவாக பெற்றோர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஒருவேளை நம்முடைய தகப்பனாருக்கோ தாயாருக்கோ டாக்டராக ஆகணும் அப்படின்னு ஆம்பிஷன் இருந்திருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஒரு வேளை அது சாத்தியமாகி இருக்காது. அதை வந்து நம்ம மேலே திணிக்கணும் அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க. அது ஒரு வேளை நமக்கு ஏற்புடையதாக இருக்காது. இது நிறைய வீட்டில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதேமாரி ஒரு பையனுக்கு வந்து இப்போ ஒரு பைக்கை பிரித்து போட்டு அதை அசம்பிள் பண்ணுறது வந்து அவனுக்கு ரொம்ப எளிதாக அவன் செய்யக்கூடிய, அதில் தான் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா வந்து அவனை பிடிச்சி நீ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கணும் அப்படின்னு கம்பல் பண்ணக்கூடிய பெற்றோரால் அந்த பையன் கஷ்டமடைகிறான். அது மேலே நிறைய ப்ராப்ளம்ஸை நான் கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய. ஸோ நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கலாம் இல்லையா? ஸோ நான் என்னை வந்து நான் எல்லாருக்கிட்டேயும் சரிசமமாக சமாதானமாக நான் பேசுவேன். ஆனால் எனக்கோ கர்த்தருடைய வார்த்தைக்கோ ஏற்புடையதாக இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா வந்து அவங்க எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலும் நான் பயப்படாமல் எதிர்த்து பேசுவேன், அல்லது வந்து அவங்களுக்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஸோ இதுக்காக எனக்கு வந்து டிஸ்அக்ரிமெண்ட்டு ஸ்பிரிட்டு அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க இருந்தாங்க, இருக்கிறாங்க. But I don't bother. என்றைக்குமே வந்து நீதிமான்கள் மேலே நீங்கள் சேறுவாரி இறைச்சாலும் கர்த்தர் அவங்களுடைய நீதியை பட்டப்பகலை போல வெளிச்சமாக்குகிறவர் கர்த்தர். அதை நம்ம மறந்தே போகக்கூடாது. ஸோ என்னுடைய வீட்லேயும் அப்படியெல்லாம் என்னை தவறாக லீட் பண்ணுவாங்க. அங்கே 3 நாள் உபவாச ஜபம் இருக்குது, இங்கே திறப்பின் வாசல் ஜபம் இருக்குது, அங்கே வா இங்கே வா அப்படியெல்லாம் கூப்பிடுவாங்க. But I am sure of my own knowledge, wisdom and vision. அதனால் நான் அவங்களுக்கெல்லாம் நான் கீழ்ப்படியறதில்லை. முக்கியமாக இந்த வீட்டில் வந்து நான் ரெண்ட்டு கொடுத்து நான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஒருவேளை என்னுடைய தாயாருக்கு பயந்து நான் வந்து அவங்க கூட போய் இருக்கலாம். அவங்களும் எனக்கு ஒரு ரூமை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பட் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னுடைய நாலேஜையோ என்னுடைய விஷனையோ நான் விருத்தி பண்ணவே முடியாது. ஸோ விருத்தி இல்லாமல் இருக்கணும்னா நம்ம அங்கே போய் இருக்கலாம், செட்டில் ஆகிடலாம். காலையில் ஆனால் இட்லி வரும், காஃபி 10 மணி வரும், மத்தியானம் லஞ்சு வரும், எல்லாமே வரும். ஆனால் நம்முடைய மூளையும் விருத்தியாக அது நம்ம எதுக்காக கர்த்தர் நம்மளை அழைத்தார், அதை நம்ம விடுதலையாக நம்ம சாதிக்கவும் முடியாது. ஸோ பயந்தான் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்ம சிக்குவோம். அதாவது 38 வருஷம் வியாதிக்காரன் செட்டில் ஆகி போய் அந்த பெதஸ்தா குளத்தின் அருகே உக்காந்த மாதிரியே ஆகிடும். ஸோ எதையும் நம்ம செயல்படவே இயங்கவே முடியாது. இந்த இயக்கங்கள் நின்று போயிடும். ஸோ அதை இதில் ஷேர் பண்ண விரும்புகிறேன்.